மாணவ மாணவிகளிடம் விஜய் டாக்டருக்கு படிக்காதீங்க, டாக்டருக்கு நீங்கள் படிக்கிறதுக்கு தகுதியற்றவர்கள், டாக்டருக்கு நீங்கள் ஏன் படிக்கணும் அப்படின்னு சொன்னாரா? இதுதான் பெரிய பிரச்சனை ஓடுது. ஏன் அப்படி டேரிங்காக சொன்னாரா அப்படின்ட்டு வந்து, ஏன்னா இப்போ எடுத்து அதை தான் வந்து எப்படி வந்து கொஞ்சம் சாயம் பூசி முழுகு பூசி அப்புறம் களிமண் பூசி அதை கொஞ்சம் அப்படியே ஒரு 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 வடிவமாக்கி எப்படி வந்து விஜய் வந்து மாணவ மாணவிகள் வந்து டாக்டருக்கு படிக்கக்கூடாதுன்னு சொல்லலாம்? அவருக்கு என்ன இது இருக்குது? அவர் வந்து எஸ் ஏ சந்திரசேகர்ன்ற ஒரு டைரக்டர் இல்லைன்னா அவர் வந்து நடிகராக இருப்பாரா? அப்போ வந்து நடிகர்லாம் யாரும் வரக்கூடாது, அப்புறம் யாரும் நடிக்க வரக்கூடாது அப்படின்னு தைரியமாக சொல்ல சொல்லுங்கள். அப்புறம் வாரிசு அரசியலை பற்றி பேசுகிறாரு. இவரே வந்து வாரிசு சினிமா தானே, சினிமா வாரிசு தானே, இவர் எப்படி இது பண்ணலாம்? எடுத்து கண்ணா முன்னா கண்ணா முன்னா கண்ணா முன்னான்னு பேசிகிட்டு இருந்தாங்க. விஜய் சொன்னதை நீங்கள் தயவு செய்து மறுபடியும் அதை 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 வாய்ப்பு இருந்தால் போய் பாருங்கள். வாய்ப்பு என்ன இருக்குது வந்து எத்தனையோ வீடியோக்கள் இருக்குது, போய் பாருங்கள். வந்து 10th +2 மாணவ மாணவர்களுக்கான அந்த பரிசளிப்பு விழாவில் விஜய் பேசுனது என்னன்னா, மாணவர் மாணவிகள்கிட்ட இன்றைய சூழ்நிலையில் மன அழுத்தம் பெரும் விதமாக இருக்கிறது. மன அழுத்தம், அதுவும் குறிப்பாக படி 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 படின்னு சொல்கிற அந்த மன அழுத்தம் வந்து நான் கூட போன வீடியோவில் பேசியிருந்தேன். இந்த தேர்வு ரிசல்ட் வந்தது பாருங்க, அதில் நீங்கள் நிறைய தினசரி பேப்பரில் பார்த்துருக்கலாம். அந்த தோல்வி ஒரு ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே தோல்வி பயத்தில் எந்த மாதிரியான முடிவுலாம் எடுத்தாங்கன்னு வந்து மிக கொடுமையான ஒரு விஷயங்க வந்து. இதுதான் வாழ்க்கையா? இதுதான் வாழ்க்கையா? காமராஜர் என்ன படிச்சார் வந்து? இந்தியாவின் கிங் மேக்கர் அப்படின்னு சொல்லப்பட்டார் வந்து. விஜய் அதை தான் சொல்றாரு வந்து, இன்றைய சூழ்நிலை வேற மாதிரி இருக்குங்க, இன்றைய வாழ்க்கையே வேற மாதிரி இருக்கு, இன்னைக்கு செல்போன் உலகமாயிடுச்சு, இன்னைக்கு வந்து சோசியல் மீடியா உலகமாயிடுச்சு. இந்த நேரத்துல குழந்தைங்களை படி படின்னு சொல்லாதீங்க, நீட் மட்டுமே வாழ்க்கை இல்லை அப்படின்னு. ஏன்னா பல வீடு நான் திரும்பவும் சொல்றது தான் வந்து, இந்த டாக்டருக்கு படி டாக்டருக்கு படி அப்படின்னு சொல்லுது. இப்போ நம்ம வீடுங்களில் குழந்தைங்க இருக்கிறாங்க வந்து, நம்ம வீடுகள்லையோ நம்ம வந்து தம்பி மகன்களோ அல்லது வந்து தங்கச்சி மகன்களோ அல்லது உறவினர்களோ நண்பர்களோ ஒரு நீட்டுக்கு படிக்க வைக்கிறாங்க அப்படின்பொழுது இப்படியா சொல்லுவாங்க வந்து, இந்த பார் கோச்சிங் சேர்த்துருக்குறேன் நான், கொஞ்சம் நஞ்சம் காசு கொடுக்கல, அவ்வளோ காசையும் கொட்டி கொடுத்துருக்குறேன், மரியாதையாக ஒழுங்காக கவனமாக படிக்கணும், கட் ஆஃப் மார்க் அவ்வளோ எடுக்கணும், டாக்டராக வந்து மெரிட்டில் வரணும், வந்தால் தான் ஆச்சு அப்படின்னு ஒரு மிரட்டல். என்னென்ன அடமானம் வச்சு நான் வந்து அதை விற்று இதை விற்று உனக்கு வந்து கோச்சிங் சென்டரில் சேர்த்துருக்குறேன், தொலைச்சி விடுவேன் அப்படின்னு ஒரு வார்த்தை. இல்லைன்னா அழுது, அம்மா பாத்தியா எவ்வளோ சொத்து பத்துலாம் வந்து அடமானம் வச்சு நான் வந்து இது பண்ணியிருக்கிறேன், நான் வந்து நீ டாக்டராகி வரணும் அப்பா, நீ டாக்டராகி நிற்கணும், அதுதான் எங்கள் வாழ்க்கையே இருக்குது, உங்கள் அப்பாவுக்கு உடைய வாழ்க்கையே அதெல்லாம் இருக்குது அப்படின்னு ஒரு விஷயத்தை ஒரு எமோஷ்னலாகவோ ஒரு மிரட்டலாகவோ அந்த பிஞ்சு உள்ளத்தினிடம் சொல்லும் பொழுது அந்த பிஞ்சு உள்ளம் என்ன ஆகும் என்றால் அவன் வந்து மன அழுத்தத்துக்குள்ளாகும். எப்படியாவது படிக்கணும், என்னாவது இது பண்ணணும், அழுத்தம் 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 அழுத்தம், நம்ம அப்பா இப்படி இருக்காரு, நம்ம அம்மா அப்படி இருக்காங்க, நம்ம உறவினர்கள் என்ன பண்ணுவாங்க, இப்படி சொல்லிட்டாங்க, இதை விற்றுருக்காங்க, அதை விற்றுருக்காங்க. அந்த அழுத்தம் ஒரு கட்டத்தில் அந்த மார்க்கு கம்மியாக வரும் பொழுது வேறு விதமான எதிர்வினைகள் வந்துடும். இதே நீங்கள் அப்படி பெரும்பாலும் அப்படி சொல்ல மாட்டாங்க. நமக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து குழந்தைங்களை என்ன சொல்லுவாங்க, நீட்டு டாக்டருக்கு ஆசைப்பட்ட, இல்லை நாங்கள் ஆசைப்பட்டோம், போய் கோச்சிங் சென்டர் சேர்க்குறோம், படி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப இது பண்ணிக்காத, உனக்கு என்ன தெரியுமோ படி, கவனமாக படி, அசால்ட்டாக போய் எழுது, வரட்டும், வந்தால் ரிசல்ட் வரட்டும், வரலன்னா அதை பற்றி கவலை இல்லை, வேறு எதனா படிச்சுட்டு போகலாம். இப்படி சொன்னால் அந்த குழந்தைங்க வந்து இதுவாகிடும். இதை தான் விஜய் சொல்கிறார். வந்து விஜய் சொல்கிறது என்னென்னா, இன்றைய காலகட்டத்தில் அழுத்தம் கொடுக்காதீங்க, அதுவும் நீட்டுக்கு அழுத்தம் கொடுக்காதீங்க அப்படின்னும் பொழுது இவங்க என்ன சொல்கிறாங்க, நீட்டு படிக்காதீங்கன்னு ஒரு குரூப்பு, இன்னொரு குரூப்பு, இன்னொரு குரூப்புன்னு சொல்கிறத விட ஆளும் மாநில அரசு திமுக அரசு இவங்க என்ன சொல்கிறாங்க, நீட்டுக்கு வந்து விஜய் ஆதரவு கொடுக்குறாரு, மறைமுகமான ஆதரவு கொடுக்குறாரு, அவர் வந்து சங்கி, அவர் ஒரு பி டீமு, இது ஏன்பா உங்களுக்கு தெரியாமல் இருக்குது, அவர் எங்கேயாவது அதிமுக விமர்சனம் பண்ணி பேசுகிறாரா, பிஜேபியை வந்து தொட்டும் தொடாமல் பாசிசம் பாயாசம் மட்டும் பேசிட்டு போயிடுறாரு, இவர் வந்து நீட்டை வந்து மறைமுகமான ஆதரவு கொடுத்து அதை கொண்டு வர பார்க்குறாரு, அதற்கு வந்து வலு சேர்க்கிறாரு, அதெல்லாம் சும்மா அப்படின்னு அவங்க ஒரு பக்கம். இது சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, விஜயை ஏதாவது ஒரு பாயிண்ட்ல கார்னர் பண்ணணும் அப்படின்னு இன்றைய தமிழ்நாட்டினுடைய ஆளுங்கட்சிக்கு ஒரு பெரிய இதுவாக இருக்குது. ஏன்னா மற்றவங்க யாரும் எதிர்த்தாலும் அது ஒரு பெரிய விஷயம் ஆகலை. வந்து எடப்பாடி பழனிசாமி பேசினாலும் ஒன்றும் இல்லை, பிஜேபி தரப்புலேருந்து பேசினாலும் திமுக விமர்சனம் ஒன்றும் இல்லை, மற்றவங்க பேசினாலும் ஒன்றும் இல்லை. அந்த விஜய் பேசினா மட்டும் அது வந்து எல்லா பேப்பர்லையும் எட்டுக்கால செய்தியாக மாறுது, போஸ்டராக மாறுது, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் பிரேக்கிங் நியூஸாக மாறுது, யூடியூப் சேனலில் எல்லாரும் உட்காந்து விவாதம் பண்ணுறாங்க, என்னையா இது அப்படின்னு எங்கேயாவது ஒரு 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 பாயிண்ட் கிடைக்குமா? அந்த பாயிண்ட்டை தான் அவங்க வைக்கிறது. என்னன்னா, சங்கி, இவர் வந்து ஜோசப் விஜய் கிடையாது, இவர் வந்து சங்கி விஜய், இவர் வந்து பிஜேபியோட மறைமுகமான பி டீம் அப்படின்னு இப்படியே ஃப்ளாஷ்பேக் கொஞ்சம் முன்னாடி போகணும். கமலஹாசன் கட்சி ஆரம்பித்த போது, மக்கள் நீதி மய்யம் கட்சி ஆரம்பித்த போது இதே திமுக அரசு அப்போ ஆளுங்கட்சியிலாக இல்லை. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, எப்பா கமலஹாசன் ஒரு அக்மார்க் சங்கி, அவர் வந்து மக்கள் நீதி மய்யம் பிஜேபியோட இன்னொரு கிளை கட்சி, நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டு இருங்க, அவர் இது ஒர்க் பண்ணுறது யாருன்னா பிஜேபிக்கு தான் ஒர்க் பண்ணுறாரு, அவர் வந்து கடவுள் மறுப்பு பேசுவார், வீட்டுக்குள்ள அல்லது ஆஃபீஸ்க்குள்ள ஒரு சாமியை வச்சு அவர் வணங்கிட்டு இருக்காரு, அவர் வந்து பார்த்துக்கிட்டே இருங்க, அவர் அக்மார்க் சங்கின்னு சில கம்யூனிட்டி ரீதியான சில விஷயங்கள்லாம் விமர்சனங்கள்லாம் பண்ணாங்க. நம்ம என்ன காலம் மாறிச்சு, காட்சிகள் மாறிச்சு, என்ன ஆச்சு, அறிவாலயம் வாசலில் நின்று அவர் இன்டர்வியூ கொடுக்குறாரு. வந்து எம்பி சீட்டு எனக்கு தான் முடிவு பண்ணிட்டாரு. எம்பி சீட்டை பற்றி என்ன நினைக்கிறேன்னா, நாட்டுக்காக உழைக்கிறதுக்காக இதை நான் வாங்கியிருக்கிறேன் அப்படின்னு. இதே இது விஜயை தாண்டி ஒரு கடுமையான விமர்சனம் மக்கள் நீதி மய்யம் ஆரம்பித்த போது இருந்தது. இதே இந்த சங்கின்ற ஒரு விஷயம். நேற்று கூட அந்த 10th +2 மாணவ மாணவர்களோட ஒரு பெற்றோர் ஒரு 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 தகப்பன் ஒருத்தர் பேசுகிறார். வந்து நாங்கள் 2021 நீங்கள் என்ன சொன்னீங்க? திமுக கவர்மெண்ட் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டை வந்து கம்ப்ளீட்டாக விலக்கிடுவோம். நீங்கள் அதை தானே சொன்னீங்க. அதை நம்பி தான் நாங்கள் ஓட்டு போட்டோம். அதை நம்பி தான் நாங்கள் ஓட்டு போட்டோம். ஆனால் 4 வருஷம் ஆச்சு, நீங்கள் என்ன பண்ணீங்க இது வரைக்கும்? ஒரு விஷயம் அதற்கான ஒரு இதை கூட நீங்கள் வந்து சொல்லவே இல்லை. நீட்டை விலக்கணும்னு கூட சொல்லலை, நீட்டை ஒழிக்கணும்னு கூட சொல்லலை, ஒன்றுமே இல்லை. 4 வருஷம் ஓடி போயிடுச்சு. அப்படி இருக்கும்போது எப்படி நாங்கள் உங்களை நம்ப முடியும்? 2026 விஜய் ஆட்சி அமைப்பார், ஆட்சி அமைக்க வேண்டும், அப்போ உங்ககிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறேன் அப்படின்னு அந்த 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 பேரண்ட்ஸ் வந்து அந்த பெண்ணுடைய தகப்பன் சொல்றார். என்ன கோரிக்கை வைக்கிறாரு? உயர்கல்வி பள்ளி கல்வி மாணவர்களுடைய பட்டியலில் நீங்கள் கொண்டு வந்துடணும் அப்படின்னு விஜய் கிட்ட அந்த கோரிக்கை இதுதான் வைக்கிறார் அவர். இது இவர் சொன்னதையே தான் சீமானும் சொல்லியிருக்காரு. விஜய் சொன்னதையே தான் சீமானும் சொல்லியிருக்காரு. சீமான் என்ன சொல்றாரு? இப்போ நீட் மட்டுமே வாழ்க்கையில் அவர் சொல்லிட்டார் வந்து, அது மட்டுமே கிடையாது பிள்ளைகளா, நீங்கள் அதை போட்டு ரொம்ப உருட்டாதீங்க. எவ்வளோ படிப்பு இருக்குது, எவ்வளோ வாழ்க்கை இருக்குது, எவ்வளோ இது இருக்குது, போராட்டத்துக்கு தானே வாழ்க்கை இல்லை, ஏன் அப்படி அப்படின்னு அவர் சொல்லும்போது அவரையும் வந்து என்ன சொன்னாங்க, எப்பா இவர் வந்து நீட்டுக்கு ஆதரவாளர், இவர் வந்து எங்கிருந்தோ ஒன்றிய அரசுக்கிட்ட இருந்து ஏதோ காசு வாங்கி விட்டாரு அப்படி இப்படின்னு அவர் மேலே வந்து இதுவாக அடித்தாங்க. அதன் பிறகு இதே தான் அவரும் சொன்னார். நீங்கள் இத்தனை வருஷம் ஆச்சு நீட்டை ஒழிக்கிறோன்னு தானே சொல்லி வந்தீங்க, அதில் ஒரு கணிசமான வாக்கு வந்தது இல்லை, ஏன் நீங்கள் ஒழிக்கலை அப்படின்ற ஒரு கேள்வி அவர் வந்து முன் வச்சார். அப்போ சீமானை யாருமே கண்டுக்கல. இப்போ விஜய் பேசின இந்த பேச்சு என்ன, நான் என்ன சொல்றேன்னா, விஜய் இதை டேரிங்காகவே பேசியிருக்கலாமேன்ற, நான் டேரெக்டாகவே பேசியிருக்கலாமே, நான் அதை தான் சொல்கிறேன். நான் ஒன்லைன் ஆர்டர் மாதிரியே பேசிக்கிட்டு இருந்தார் விஜய். டேரிங்காகவே நீட்டை இருக்கக்கூடாது, நீட்டை ஒழிக்கணும், நான் வந்து நான் ஒழிப்பேன், நீங்கள் ஒழிக்கிறேன்னு சொன்ன நீங்கள் வந்து 4 வருடமாக என்ன செய்து கொண்டீர்கள், ஏன் நேரடியாக பேசலை? இப்படி பேசுனது தான் டாக்டர் ஆகக்கூடாது, யாருமே டாக்டர் ஆகக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு கொண்டு வந்து இங்கே அழுத்தத்தை கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் மீறி உண்மையிலே ஒரு நீட் நல்லதா கெட்டதா அந்த தாண்டி இன்றைய மாணவர்களுக்கு ஒரு அண்ணனாக, ஒரு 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 சகோதரனாக விஜய் சொன்ன அந்த அட்வைஸ் மிக முக்கியமான அட்வைஸ், மிக முக்கியமான ஒன்று. இன்னைக்கு படிப்புன்றத மாணவர்கள் ஒரு கடுமையான மன உளைச்சலுக்கான ஒரு விஷயமா மாற்றிக்கிட்டு இருக்காங்க. கடுமையான மன உளைச்சல். நான் இந்த அரங்கில் 500 பேர்கிட்ட மட்டும் சொல்லல, இத்தனை வீடியோக்கள் இத்தனை செய்தி ஊடகங்களில் போய் சேர்ந்துருக்குதுன்னா எத்தனை லட்சம் எத்தனை கோடி மாணவர்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்குது. நேஷனல் மீடியாவில் அது பெரிய விவாத பொருளாக நேஷனல் மீடியாவில் விஜய் பேசுனது வந்து போய் சேர்ந்துருக்குதுன்னா அப்போ எத்தனை மாணவர்களுக்கு அது போய் சேர்க்கும், மாணவர்களுக்கு போய் சேர்ந்துருக்கும். உண்மையிலே விஜய் இனி வரும் காலங்களில் இனி வரும் மேடைகளில் தன் மனதில் பட்டதை தைரியமாக போல்டாக கரெக்டாக அதை அடிச்சுட்டு போகலாமே, ஏன் ஒன்லைனில் ஆற்றல பேசுகிறீங்க நீங்கள் விஜய் அப்படின்னு தான் என்னுடைய கேள்வி. இனியும் அதை பேசாதீங்க. நீங்கள் அரசியல் கட்சி தலைவர், அரசியல்வாதி, நீங்கள் வந்து அவர் சொன்னாருங்களா இளைய காமராஜர்னு ஒருத்தர், அது மாதிரி இளைய காமராஜர் ஆகிட்டீங்க நீங்கள் வந்து. அப்படி இருக்கிற நீங்கள் இனிமேல் போல்டாக உங்களுக்கான களத்தை நீங்கள் அடிச்சு நொறுக்குங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.